رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தனித்து தொழுவதை விட ஜமாத்துடன் தொழுவது எத்தனை மடங்கு சிறந்ததாகும்? இதுக்கான ஆன்சர் இருபத்தேழு மடங்கு. ஷாபான் மாதம் முழுக்க ஓத வேண்டிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இனி வரும் ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை அவசியம் ஓதிக்கங்க. இதை அரபியிலும் ஓதலாம், இதனோட பொருளை ஓதினாலும் போதும். எப்படி ஓதினாலும் மனதார ஓதணும். அப்படி ஓதிவிட்டால் நிச்சயம் இந்த துவா உங்கள் விதியை மாற்றும், மிக சிறப்பாக மாற்றும். ஃபர்ஸ்ட் துவாவை சொல்லிட்டு ஏன் இதை ஓதணும் அதை சொல்கிறேன். ஷாபான் மாதம் முழுக்க நாம் ஓத வேண்டிய சிறப்பான துவா என்னன்னா, அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமதான வசல்லிம் லி ரமதான வதசல்லம்ஹு மின்னி முதகப்பலா. அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமதான வசல்லிம் லி ரமதான வதசல்லம்ஹு மின்னி முதகப்பலா. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், ரமதான் வரை என்னை பாதுகாத்து, ரமதானை பாதுகாத்து என்னிடமிருந்து அதை ஏற்றுக்கொள், என் செயல்களை ஏற்றுக்கொள். ரமதான் மாதம் இந்த உலகத்தில் உள்ள செல்வம் அனைத்தையும் கொட்டி கொடுத்தாலும் இதை அடைய முடியாது, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. மொத்தம் முப்பது நாட்கள். இந்த மாதத்தில் உள்ள ஒவ்வொரு நாளும் பரக்கத்தான நன்மையை வாரி வழங்கக்கூடிய நாட்கள். சின்னதா நாம ஒரு அமலை செய்தாலும் கணக்கின்றி கூலிகள் கிடைக்கப்பெறும் மாதம். ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு இந்த மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் உள்ளது. அந்த இரவில் ஒரு ரெண்டு ரக்காத் நீங்கள் தொழுதாலும் ஆயிரம் மாதங்கள் இரவு நின்று தொழுத நன்மை கிடைக்கும். இதுபோல அந்த இரவில் எந்த அமலை செய்தாலும் ஆயிரம் மாதங்கள் அந்த அமலை செய்த நன்மை கிடைக்கும். இந்த மாதத்தில் நாம் கேட்கும் துவாக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் அளிக்கின்றான், நம் தௌபாக்களை ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பொருந்தி கொள்ளும் மாதம் இது. இதன் மூலம் நம் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றி அமைக்கலாம். அப்படி ரமதான் மாதத்தை அடைந்து நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நம்மை விட அதிர்ஷ்டசாலிகள் வேறு யாரும் இருக்க முடியாது. அப்படி அந்த மாதத்தை நாம் அடைய வேண்டும், அதிக அமல்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு அல்லாஹ்வின் உதவி அவசியம். சில பேரால் இந்த மாதத்தை அடைய முடியும், ஆனால் நோன்பு வைக்க முடியாமல் அமல்களை சரிவர செய்ய முடியாமல் போய்விடும்.
சில பேருக்கு அந்த மாதத்தை அடையவே முடியாமல் போய்விடும். அதற்குள் அல்லாஹ் அவரின் உயிரை எடுத்திருப்பான். ஒரு பரக்கத்தான மாதம் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். அதை நல்ல முறையில் எதிர்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அமல்கள் அதிகம் செய்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். இவை எல்லாம் நம்மிடம் வர வேண்டும் என்றால் அல்லாஹ் அதை நாட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட வேண்டும் என்றால் அவனிடம் நாம் உதவி கேட்க வேண்டும். இந்த ஒரு துவாவின் மூலம் நாம் அந்த உதவியை கேட்கலாம். இந்த துவாவோட மீனிங்கை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், மிக சிறப்பான அழகான பொருள் கொண்ட துவா. இதை தொடர்ந்து ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் வாக்களித்த அந்த ரமதான் மாதத்தை நமக்கும் தருவான். அதன் பாக்கியத்தை நாமும் அடைவோம். நம்முடைய கஷ்ட காலத்திற்கு ஒரு விடிவு காலமாகவும் வரக்கூடிய ரமதான் மாதம் அமையலாம் இன்ஷா அல்லாஹ். இன்று முதல் இந்த துவாவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. புனித ரமதான் மாதத்தை அடைந்து அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தும் வாய்ப்பினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தஜ்ஜால் வெளியாகும் திசை எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.